ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா சுரண்டை பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. சுரண்டை அருகில் மிக அருகமாகி இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. குவாரிக்கான நல்ல ஒரு செம்மண் நிலம். மொத்தம் இதில் 150 ஏக்கர் இருக்குங்க. மெயின் ரோடு ஆலங்குளம் வந்து உங்களுக்கு NH road 4 வே ஆகும். அந்த 4 வேலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கேரளாவில் கல் கொண்டு, அதாவது உங்களுக்கு செங்கோட்டை வழியாக போவதற்கும் kanyakumari டிஸ்ட்ரிக்ட் இந்த மாதிரிப்பட்ட இடங்களுக்கு வந்து குவாரி வைப்பதற்கு ரொம்ப அதிகமாக ஆட்கள் வந்து கேட்குறாங்க. அவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் பிளேஸ். 150 ஏக்கர் மண்ணை பார்த்துடுங்க, நல்ல செம்மண். ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 15,000 ரூபா. மேல் மட்டத்தில் செம்மண் தெரியுதுனால உங்களுக்கு இதில் கருங்கல் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். கருங்கல் இருக்கிறது. இதை இந்த லேண்டோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா குவாரி இருக்குது. இதே லேண்டில் வந்து உங்களுக்கு பாறை இருக்கிறத நான் காணிக்கிறேன். ஒரு பக்கம் வந்து ஒரு 50 ஏக்கரும், இன்னொரு பக்கம் ஆப்போசிட், நேர் ஆப்போசிட் ரோட்டுக்கு பஸ் ரோட்டோட ஆப்போசிட் 100 ஏக்கருமாக 150 ஏக்கர் இருக்குது. பஸ் ரோடாக இருக்கிறதுனால வந்து பெர்மிஷன் கிடைக்குமான்னு ஒரு டவுட் இருக்கலாம். பாருங்க, நம்ம லேண்டோடு சேர்ந்து குவாரி இருக்கிறத நான் உங்களுக்கு இப்போ வீடியோவில் காணிக்கிறேன். கல்லோட தன்மையை தான் நீங்கள் பார்க்கீங்க. கல் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கீங்க. இல்லை விவசாயம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பதாக இருந்தால் விவசாயம் செய்திடலாம். நான் பார்க்கறது, நீங்கள் பார்க்கறது குவாரி. நான் நிற்கிற இடம் நம்மளுடைய சேல்ஸுக்காக வந்திருக்கக்கூடிய லேண்ட். பார்த்துடுங்க. பாருங்க, நமக்கும் அந்த குவாரிக்கும் இடையில ஒரு வேலி மட்டும்தான் இருக்குது. ஸோ இதை வந்து அதுவே நீங்கள் இடதுபுறம் வாங்க, அங்கே தென்னை எல்லாம் வச்சு விவசாயம் பண்ணுவாங்க. அப்போ ஒரு சைடு வந்து விவசாயம் நடக்குது, இன்னொரு சைடு குவாரி நடக்குது. நம்மளுடைய இடத்துல என்ன வேணுமோ நீங்கள் வச்சிடலாம்.
நல்ல கருங்கலர், கருப்பு கலர் உள்ள பாறை தான். ஒரே கையெழுத்தில் எல்லாம் கிளியர் ஆயிரும் அப்படின்னு அவங்க தரப்பில் சொல்லாங்க. ஒரு வேளை வந்து இது முன்ன பின்ன ஆகலாம். ஆனால் நல்ல ஒரு இடம்ங்க. நிறைய இதை வந்து கேட்டீங்க வந்து கேரளாக்காரங்க கேட்காங்க, kanyakumari மாவட்டத்துக்காரங்க எல்லாம் பலர் கேட்டிருக்காங்க. 150 ஏக்கர் ரொம்ப அவுட்ரு கிடையாது, நல்ல ஒரு மெயின்லேயே இருக்குது. பாருங்க, ரோட்லேருந்து அப்படியே இது பஸ் ரோட்டில் ஏறுது. தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.